வந்து நம்முடைய நாசாவில் ஆராய்ச்சியே பண்ணிட்டான். madurai பகுதிகளில் பூராமே பிளானட்டு புதனில் இருந்து அந்த பச்சை ரேசஸ் வந்து அதிகமாக வருதான் அந்த madurai யை சுற்றி. அது அந்த கோயிலில் அதிகமாக படுதான். அப்போ எவ்வளோ பெரிய நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ பெரிய அறிவாளிகளாக இருப்பார்கள். ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா பிளானட் அந்தந்த பிளானட்டுடைய சர்க்கிள் இருக்கிற இடத்துல தான் அந்தந்த ஏரியாவாக மாற்றி இருக்கிறார்கள் முன்னோர்கள். ஆகவே மாதத்துக்கு ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது முடியாவிட்டால் நீங்கள் வந்து அவசியம் படிக்கக்கூடியவர்கள், வேலை வாய்ப்பு இல்லைன்னு தவிக்கிறவங்க, வியாபாரம் சரியில்லைன்னு இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறேன், பரீட்சையில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகள் முக்கியமாக புதன்கிழமை அன்று, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமா, புதன்கிழமை அன்று நீங்கள் madurai meenakshi அம்மன் ஆலயத்துக்கு சென்று வரணும், மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டு வரணும். கண்டிப்பாக பச்சை கை படிக்கிறவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி சொல்கிறேன் கேட்டுங்க, ஒரு ரகசியம். ராசி இதெல்லாம் பற்றி கவலையப்படாதீங்க. புதனை இருக்க பிடிச்சுங்க, ஒரு பச்சை கைக்குட்டை கையில் வச்சுங்க, பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.